Welcome to our aanmeegakalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் ஐந்தாம் பாகம் நான்காம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் காஞ்சி மகிமை நேற்றைய தொடர்ச்சி. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நம்ம போடக்கூடிய மகா பெரியவா வீடியோக்களை நீங்கள் உடனுக்குடனே பார்த்துடலாம். இப்போ நேற்றைய தொடர்ச்சியை நாம் படிக்கலாம். ஆச்சாரியால் சொன்னபடி காஞ்சி நகர அமைப்பு ஸ்ரீ சக்கரகாரமாக ஒழுங்குபடுத்தப்பட்டவுடன் அவர் காமாட்சி ஆலயத்திற்கு வந்தார். அம்பாளை சாந்தப்படுத்தி ஸ்ரீ சக்கர பிரதிஷ்டை செய்தார். பிலாகாசம் என்பதாக கர்ப்ப கிரகத்திலே குகையில் ஆகாச மாத்திரமாகவும் அம்பாள் அங்கே இருக்கிறாள். பக்கத்திலேயே தேவி உக்கிர கலைகளோடு மூர்த்தியாக இருந்தாள். ஆச்சாரியால் தாமே ஸ்ரீயந்திரம் போட்டு அதில் அந்த கலைகளை ஆவாகனம் செய்து அவளை சௌமிய மூர்த்தியாக்கினார். அப்படி பண்ணிய ஆச்சாரியால் நம் புண்ணியங்களை வளர்க்கட்டும் என்று குருரத்னமாலா சொல்கிறது. பிரகிருதிம் ச குஹாச்ரயாம் மகோக்ராம் ஸ்வக்ருதே சக்கரவரே பிரவேச்சிய யோ அக்ரே அக்ருதாச்ரித சௌமிய மூர்த்திம் ஆர்யாம் சுக்ருதம் நஸ்ஸ சினோது சங்கராரிய. அம்பாளுக்கு நேர் முன்னால் சக்கரராஜம் எனப்படும் ஸ்ரீயந்திரம் ஆச்சாரியாலே போட்டதை சித் விலாசியத்தில் காமாக்ஷியா புரதோ தேசே ஸ்ரீ சக்கரம் ஸ்வயம் ஆலிகத் என்று சொல்லி இருக்கிறது. ஆனந்த கிரியத்திலும் காமாட்சி வைபவம், ஸ்ரீசக்கர பிரதிஷ்டை முதலியவற்றை விரிவாக சொல்லியிருக்கிறது. காமகோடி பீடத்தை பழையபடி பிரகாசிக்கும்படி ஆச்சாரியால் ஜீவ சக்தியோடு ஸ்தாபித்தார். அப்புறம் கச்சி ஏகம்பம் முதலானவற்றுக்கும் போய் ஆராதனா கிரமத்தை வைதீக தாந்திரிகமாக சுத்தப்படுத்தி கொடுத்தார். ஆறு சிஷ்யர்கள் தேசம் முழுவதும் போய் யார் யாருக்கு எது இஷ்ட தேவதையோ அதை வைதீகமாக இதர தேவதா நிந்தை இல்லாமல் அவற்றோடு சேர்த்தே பூஜிக்கும்படியாக செய்தார்கள். இப்படி ஷண்மத உபாசனையை நிலைநிறுத்திவிட்டு காஞ்சிபுரம் திரும்பி வந்து ஆச்சாரியாளுக்கு சேவை செய்து கொண்டிருந்தார்கள். உபாசனையில் செய்ய வேண்டியதையெல்லாம் இவ்வாறு செய்த பிறகு வாதத்தினால் முடிவாக அத்வைதத்தை ஸ்தாபிக்க நினைத்து சர்வஞ்ஞ பீடாரோகணம் செய்தார். முடிந்த முடிவாக எதிர்வாதம் பண்ண வந்த எல்லாரும் அத்வைதம்தான் சத்திய தத்துவம் என்று ஏற்கும்படி செய்தார். சர்வமுகமாக ஆனது ஒன்றுதான். அதனால் அந்த ஒன்றை தெரிந்து கொண்ட ஞானி சர்வஞனாகி விடுகிறான். ஆச்சாரியால் இந்த அர்த்தத்தில் சர்வஞராக இருந்தது மட்டுமில்லை, ஒன்று பலவாக அனந்தமாக ஆகி இருப்பதில் அவற்றை பற்றிய அறிவை தரும் அநேக சாஸ்திரங்கள் உண்டாகி இருக்கின்றன. வாழ்க்கை நடத்துவதற்கும் அறிவு பல விதங்களில் சந்தோஷப்படுவதற்கும் உபாயங்களை தரும் ஏராளமான சாஸ்திரங்களும் கலைகளும் உண்டாகியிருக்கின்றன. இவை அத்தனையும் தெரிந்தவனையே லோக ரீதியில் சர்வஞன் என்பது. ஒவ்வொரு சாஸ்திரம், கலை, வித்யை தெரிந்த நிபுணனும் கேள்வி கேட்டு எல்லாருக்கும் பதில் சொல்கிறவர்தான் சர்வஞ பீடம் ஏற முடியும். பிரம்ம வித்தையோ என்று பேச்சு வழக்கிலே கூட எல்லா வித்யைக்கும் மேலே சொல்வதையே கரைத்து குடித்தவர் ஆச்சாரியால். சர்வஞ பீட சிம்ஹாசனத்தில் பல படிகள் இருக்கும். ஒவ்வொன்றும் ஒரு வித்யைக்கு பிரதிநிதி. அந்த வித்யை பற்றி கேட்பதற்கெல்லாம் பதில் சொல்லி மாஸ்டர் பண்ணியதாக நிரூபித்தால்தான் அடுத்த படிக்கு ஏற முடியும். முடிவாக சரஸ்வதியே வந்து கேள்வி கேட்பாள். அவளுக்கும் பதில் சொன்னால்தான் சர்வஞ பீடாரோகணம் என்பதாக அந்த ஆசனத்தில் உட்கார முடியும் என்று சொல்வார்கள். சர்வமுமான ஒன்றை அறிந்ததால் சர்வஞரான ஆச்சாரியால் அந்த சர்வ விஷயங்களை பற்றிய வித்யைகளில் ஒன்று விடாமல் அவ்வளவையும் அறிந்த சர்வஞராகவும் இருந்தவர். ஆகையால் அனாயசமாக சகல சாஸ்திரக்காரர்களுக்கும் பதில் சொல்லி சர்வஞ பீடாரோகணம் பண்ணிவிட்டார். ஆச்சாரியால் கிரந்தங்களை பார்த்தால் தெரியும் எத்தனை சாஸ்திரங்கள் வித்யைகள் அவருக்கு கரதல பாடம் என்று. அவர் செய்ததாக சங்கராச்சாரியம் என்று ஒரு ஜோதிஷ சாஸ்திர புஸ்தகம் இருப்பதாக தெரிகிறது. சங்கீத வித்வான் ஒருத்தர் எங்களிலேயே ரொம்ப கொஞ்சம் பேருக்குத்தான் சங்கீத கிராமங்களை பற்றியும் இன்னும் கதி, கமகம், கீதம் முதலான டெக்னிக்கல் விஷயங்களும் தெரியும். சௌந்தரிய லகரியில் கலே ரேகாஸ் திஸ்ரோ ஸ்லோகத்தில் இதெல்லாம் தெரிந்து வைத்துக்கொண்டு ஆச்சாரியால் சொல்லி இருக்கிறாரே என்று ஆச்சரியப்பட்டு கொண்டு சொன்னார். காந்தர்வ வேதம் என்று ஸ்தானம் பெற்றது சங்கீத வித்யை. அம்மாதிரி உசந்த வித்யைகள்தான் என்றில்லாமல் நடைமுறை வாழ்க்கையில் தொழிலாளிகள் கையாளும் சின்ன சின்ன டெக்னிக்குகள் கூட அவருக்கு தெரியும். சாணர்களிடமிருந்து தென்னை மர வித்தை கற்றுக்கொண்டதை சொன்னேன். இன்னொரு கதை உண்டு. எல்லாம் தெரிஞ்சவர்னா உமக்கு செருப்பு தைக்க வருமா என்று சக்கிலி கேட்டானாம். ஆச்சாரியால் சாந்தமாக ஊசியை எடுத்து மூக்குத்தண்டில் தேய்த்து கொண்டு தைக்க ஆரம்பித்து விட்டாராம்.
எங்க ரகசியத்தை நல்லா தெரிஞ்சுருக்கியே என்று அவன் நெடுஞ்சான் கிடையாக நமஸ்காரம் பண்ணினானாம். மூக்கு மேலே ஊறுகிற ஒரு மாதிரியான எண்ணெய் பசை ஊசியில் பட்டால் அது சுலபமாக துளைத்து கொண்டு போகும் என்ற நாக்கு தெரிந்து சக்கிலியர்கள் அப்படித்தான் தேய்த்து கொள்வார்களாம். ராஜா கேட்டுக்கொண்டதன் பேரில் சர்வஞ்ஞ பீடாரோகணம் செய்தார். உலகத்து ராஜா மோட்ச ராஜாவுக்கு பண்ணிய பட்டாபிஷேகம், சன்மத ஸ்தாபனமும் அதற்கு சிகரமாக அத்வைத ஸ்தாபனமும் செய்ததற்கு பட்டாபிஷேகம் மாதிரி சர்வஞ்ஞ பீடாரோகணம். வாத சண்டையில் இனிமேல் எதிரி இல்லை என்று ஜெயித்தாகி பட்டம் சூட்டப்பட்டதாக அர்த்தம். ராமாயணத்தில் ராம பட்டாபிஷேகம் மாதிரி இது ஆச்சாரியால் சரித்திரத்தில். ஆனால் ராமர் ஆட்சி பட்டாபிஷேகத்திற்கு அப்புறம்தான் ஆரம்பித்தது. ஆச்சாரியால் ஞான ராஜாவாக ஆட்சி பண்ணியதற்கு பூர்த்தியாக இந்த வைபவம் இருந்தது. அவதரித்ததிலிருந்து ஓயாமல் ஒழியாமல் ஓடிக்கொண்டிருந்தவர் கொஞ்ச காலம் நிம்மதியாக காமாட்சியை ஆராதித்துக் கொண்டிருந்தார். ஓடாமல் அவர் பண்ணிய ஆராதனையும் மூன்று லோகங்களுக்கும் க்ஷேமம் உண்டாக்கிற்று. கம்பாதீர நிவாசினீம் அனுதினம் காமேஸ்வரீம் அர்ச்சயன் பிரம்மானந்தம் அவிந்தத த்ரிஜகதாம் க்ஷேமங்கிரக சங்கிரக. கம்பை கரையில் குடிக்கொண்டுள்ள காமேஸ்வரியை தினந்தோறும் வழிபட்டு மூ உலகுக்கும் சேமம் புரியும் சங்கரர் பிரம்மானந்தம் அடைந்தார் என்று சங்கராப்யுதயம் சொல்கிறது. நகை நகைகளாக திரிபுர சுந்தரி ஸ்தோத்திரங்கள் பல செய்து அந்த தாயாருக்கு போட்டு அழகு பார்த்தார். திரிபுர சுந்தரி குறித்து அஷ்டகம், மானச பூஜா ஸ்தோத்திரம், சது சஷ்டுபசார பூஜா ஸ்தோத்திரம், வேத பாதஸ்தவம் முதலியன ஆச்சாரியால் அருளியுள்ளார். கைலாசத்தில் பரமேஸ்வரனிடமிருந்து பெற்றுக்கொண்டு வந்ததில் யோகலிங்கமாகிய சந்திரமௌலீஸ்வரனை காஞ்சி மடத்தில் பிரதிஷ்டை பண்ணி அவர் பூஜித்து கொண்டிருந்ததை சரித்திரங்கள் சொல்கின்றன. இந்த யோக லிங்கத்தை பற்றி ஸ்ரீ ஹர்ஷரின் நைசதத்தில் கூட சொல்லியிருக்கிறது. முப்பத்தி ரெண்டு வயசு பூர்த்தியாயிற்று. நந்தன வருஷம் வைசாக சுக்ல பஞ்சமியில் அவதாரம் பண்ணி ரக்தாட்சி வருஷம் வைசாக சுக்ல பஞ்சமியோடு முப்பத்தி இரண்டு முடிந்தது. வியாசருடைய இஷ்டத்துக்காக கூட்டிக் கொண்ட பதினாறு வருஷமும் தீர்ந்து விட்டது. தொடர்ந்தாற்போல் வந்த ஏகாதசியோடு சரீர யாத்திரையை முடித்து அகண்ட சைத்தன்யமாகி விட வேண்டுமென்று நினைத்தார். ஆச்சாரியால் விதேக கைவல்யம் அடையப் போகிறார் என்றதும் சிஷ்யர்கள் எல்லாம் வந்து முடிவாக ஒரு உபதேசம் அனுகிரகிக்கும்படி பிரார்த்தித்து கொண்டார்கள். ஆச்சாரியால் வேதோ நித்யம் அதீயதாம் என்று ஆரம்பித்து அடியிலிருந்து நுனிவரை செய்ய வேண்டிய அத்தனை சாதனா கிரமத்தையும் படிப்படியாக ஐந்தே ஸ்லோகத்தில் உபதேசித்தார். சோபான பஞ்சகம் என்று பேர். சோபானம் என்றால் படிவரிசை, உபதேச பஞ்சகம் என்றும் சொல்லப்படுகிறது. வேத வழிப்படியான கர்மாக்களை பண்ணு. காமியமாக பண்ணாமல் சுவாமிக்கு பூஜையாக பலனை தியாகம் செய்து பண்ணு. இப்படி பண்ணி பண்ணி பாபத்தை போக்கிக் கொள்ளு. பாபம் போக போக சித்தத்தின் தோஷங்களும் நீங்கும். அப்போது சம்சார வாழ்க்கையிலுள்ள தோஷங்களை அலசி தெரிந்து கொள்ளு. நன்றாக சித்த சுத்தி உண்டாகும். அப்புறம் ஞான மார்க்கத்தில் போய் ஆத்மாவை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற தாபத்தை வளர்த்து கொள்ளு. அது கனிந்ததோ இல்லையோ சட்டென்று வீட்டை விட்டு புறப்பட்டு விடு. பந்து சங்கத்தை விட்டுவிட்டு சத் சங்கத்தில் சேர்ந்து பகவத் பக்தியை திருடமாக ஆக்கிக்கொள்ளு. அப்புறம் ஒரு நல்ல ஞானியிடம் போய் சுச்சுருசைகள் பண்ணி பிரணவோபதேசம் மற்ற மகா வாக்கியோபதேசம் எல்லாம் பெற்றுக்கொள். சிரவணம் பண்ணிய உபதேசத்தை மனனமாக மனசில் நன்றாக அலசிப்பார். குதர்க்க புத்தியோடு பார்க்காமல் வேதத்தில் நம்பிக்கையோடு தர்க்கம் பண்ணிப்பார். இப்படி நன்றாக அர்த்தமான பின் அதை உள்ளே ஊற போடுவதற்கு நிதித்தியாசனம், ஆழ்ந்த தியானம் ஆரம்பி. நாம் ஞான மார்க்கத்தில் போகிறோமாக்கும் என்ற கர்வத்தை அப்பப்பவும் அடித்து போடு. தேகமே நான் என்ற நினைப்பை விட்டு நான் பிரம்மம் என்ற பாவனையை ஆரம்பி. தேகமும் பிராரப்தமுள்ள மட்டும் இருந்ததாக வேண்டும் என்பதால் ஒரு வியாதி வந்தால் அதற்கு எப்படி ரொம்பவும் அளவாக மருந்து கொடுப்பார்களோ அப்படி பசி வியாதிக்கு மருந்தாகவே ஆகாரம் போடு. ருசியான ஆகாரத்தை தேடாமல் பிக்ஷை எடுத்து என்ன கிடைத்தாலும் திருப்தியாக தின்னு. எதையும் பொருட்படுத்தாமல் உதாசீனமாயிரு. ஜனங்களிடம் பாசமும் வைத்து கொள்ளாதே, துவேசமும் வைத்து கொள்ளாதே, பட்டுக்கொள்ளாமல் இரு. சீதம் உஷ்ணம் முதலானதுகளையும் இப்படியே பொருட்படுத்தாதே. பேச்சை குறைத்து மௌனமாக ஏகாந்தத்துக்கு போ. பராத்பரமான பிரம்மத்திலே சித்தம் சமாதியாவதற்கு முயன்று ஆத்ம பூர்ணத்தை பிரத்யக்ஷமாக தெரிந்து கொண்டு விடு. இந்த அனுபவத்தில் ஜகத் முழுக்க அடிபட்டு போய் சஞ்சிதம் என்ற முன்வினை அழிந்து போக பண்ணிக்கொள். ஆகாமி என்ற பின்வினை ஒட்டாமல் பண்ணிக்கொள். பலன் கொடுக்க ஆரம்பித்துவிட்ட பிராரப்த வினை மட்டும் தீர்கிற வரை சரி சரீரத்தில் ஜீவித்து அதுவும் தீர்ந்தவுடன் பரபிரம்மமாகவே நிலைத்துவிடு.
பரபிரம்மாத்மனா ஸ்தீயதாம் என்று செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் ரத்ன சுருக்கமாக சோபான பஞ்சகத்தில் உபதேசித்து எல்லாருக்கும் சாந்தியை உண்டு பண்ணினார். ஆச்சாரியாளின் சரீர தாரணத்திற்கு பராரப்தம் காரணமில்லை. அது லோக காரியத்துக்காக வந்த அவதார சரீரம். அந்த காரியம் ஆகிவிட்டது. பரபிரம்மாத்மனாஸ்தீயாம் என்று உபதேசத்தை முடித்த மாதிரி அவரே ஆகிவிட்டார். ஆனந்த கிரியத்தில் ஆச்சாரியால் ஸ்தூல சரீரத்தை சூக்ஷம சரீரத்தில் கரைத்து, சூக்ஷம சரீரத்தை காரண சரீரத்தில் கரைத்து அகண்ட சைத்தன்யமாகிவிட்டார் என்று சொல்லி இருக்கிறது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம போடக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம இப்போ தெய்வத்தின் குரல் பகுதிகளில் ஐந்தாம் பாகத்தை முழுவதுமாக படித்து முடிக்க போகிறோம். அதனால தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள், ஸ்லோகங்கள், மகாபெரிவா அருள்வாக்கு, ஆலய உலா எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகாபெரிவாச்சரணம். Thank you.